ஸோ யார் யாருக்கெல்லாம் படிப்பு நன்றாக வரும்?
சில
குழந்தைகள் பார்த்திங்க அப்படின்னா படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணாலே போதும்.
ஸோ
எக்ஸாம் வர வர போகிறது. ஸோ எக்ஸாமுக்கு வந்து ஒரு என்ன வழிபாடு செஞ்சால் எக்ஸாமில் ஒரு நல்ல மதிப்பெண் பெற முடியும்?
என்னதான் நம்ம
நம்ம என்கரேஜ் பண்ணாலும் சரியாக படிக்கிறது இல்லையா, அது ஏன்? அதாவது எக்ஸாம் முன்னாள் மட்டும் படித்து பாஸ் பண்ணிடுறாங்களா, இதெல்லாம் என்ன காரணங்கள்? ஒரு சில குழந்தைங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் படிப்பாங்க, ஆனால் பெரிய லெவலில் மார்க் இல்லாமலே இருக்கும். இதுக்கு என்ன காரணம்?
ஒரு சில
குழந்தைகள் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் டைமில் மட்டும் படிக்குது, நிறைய மார்க் வாங்கிடுது. அன்றைக்கி ஒரு நாள் மூணு நாள் போயிட்டு நைட்டு ஃபுல்லாக படித்து மார்க் எடுத்துடுது. அது ஏன்?
சில
குழந்தைங்க பார்த்திங்கன்னா நைட் பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் படிக்கும். காலையில் எழுந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும், தூங்கிட்டே இருப்பாங்க.
ஒரு சில குழந்தைகள்
காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து படிப்பாங்க, நைட் படிக்க மாட்டாங்க. மார்னிங்கில் படித்தா தான் மனசில் நிற்கிது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன காரணன்றதெல்லாம் இதில் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ ஜோதிடத்தில் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்னலாம் இருக்குன்றது பார்ப்போம். ஸோ கல்விக்கான காரகிரகம் பார்த்திங்கன்னா புதன் தான். புதர் ஒருத்தருக்கு பார்த்திங்கன்னா நல்லா இருந்துட்டாலே போதும், படிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. புதன் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லைன்னா குருவின் பார்வையிலோ இல்லை சுபரின் தொடர்போடு இருந்துட்டாங்க அப்படின்னாலே அந்த குழந்தைகள் அந்த குழந்தைகள் கண்டிப்பாக படிக்கும். ஸோ படிப்பதற்கான வாய்ப்பு முக்கியமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா படிப்பதற்கான மு முக்கியமான பாவம் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடமும் நாலாம் இடம். ஸோ நாலாம் இடம் நல்லாவே இருந்துட்டு அப்படின்னா எந்த விட படிப்பில் எந்த விதமான தடைகளும் இல்லை. ஒருவேளை இரண்டில் ஏதாவது ஒரு பாவ கிரகங்கள் இருக்குது அப்படின்னா, அதாவது ராகுவோ கேதுவோ இருக்குது அப்படின்னா படிப்பதற்கான தடைகள் இருக்கும். ஒரு சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆகிட்ட பிறகு அடுத்த முறை நல்லா படிக்கும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் வந்து ரெண்டில் இருக்கக்கூடிய ராகுவோ கேதுவோ. ஒரு சில ஒரு சில வீட்டில் பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒர்க் ஒரு ஊரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கும், அடுத்த ஊருக்கு ஷிஃப்ட் ஆவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை அஞ்சாவதோ ஆறாவதோ படிச்சுட்டு அஞ்சாவது படிச்சுட்டு இருக்கணும்னு வச்சுங்க. அதே ஒரு அடுத்த ஊர் போக சொல்ல மறுபடியும் அஞ்சாவதே சேர்க்க வேண்டியதாக இருக்கும். அந்த ஸ்கூலில் பார்த்திங்கன்னா ஆறாவது சேர்ப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், மறுபடியும் அஞ்சாவதுலேருந்து தான் படிக்கணும்னு சொல்லியிருக்கலாம், மறுபடியும் ரெண்டாவது வருஷம் ஃபிஃப்த்தே படிப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டில் உள்ள ராகு கேது தான், ரெண்டாம் இடத்தில் உள்ள ராகு கேது தான். ஏதாவது ஒரு வகையில் தடையை கொடுத்து அதுக்கப்புறம் மேலே தூக்கி விடுவார். அதுமாதிரி சனி கேது சேர்ந்தாலும் இப்படி தான் இருக்கும். ஸோ படிப்பில் ஏதாவது சின்ன சின்ன தடைகள் கொடுத்து அடுத்து அடுத்தடுத்த லெவலில் பெரிய லெவலில் கொண்டு போய் விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனியும் சேர்ந்து இருந்ததுன்னா, சனி கேது சேர்க்கை இருந்ததுன்னா இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா அந்த புதன் சொன்னேன் இல்லைங்களா, புதன் பார்த்திங்கன்னா ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பொழுது பெரிய லெவலில் படிப்பதற்கான வாய்ப்பு கிடச்சிரும், ஈஸியாகவே கிடச்சிரும். ஒரு சில புதன் ரொம்ப நீசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா படிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். அவங்க சில ஒரு சில குழந்தைகள் படிக்காமல் கூட இருக்கும். அவங்களுக்கு என்கரேஜ் ரொம்ப அதிகமாக பண்ண வேண்டியதாக இருக்கும். ரொம்ப பெரிய லெவலில் நம்ம சப்போர்ட் பண்ணணும், அப்போ தான் அந்த குழந்தைகள் படிக்கும். இந்த நீ நீசமான புதனுக்கு ஆசை தான் தீனி.
அந்த குழந்தைகளை படிக்க வைக்கணும்னா நம்ம நீ ஒரு கிஃப்ட்டு வாங்கி தரேன், அதை வந்து எக்ஸாம் பாஸ் பண்ண, இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணால் உனக்கு ஒரு கிஃப்ட்டு, எக்ஸாம் எழுதி தொண்ணூறு மார்க் வாங்கிட்டேன்னா உனக்கு ஒரு கிஃப்ட்டு, ஏதாவது ஒரு சைக்கிளோ பேனாவோ பென்சிலோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைகள் படிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் வக்ரமாக இருக்குது அப்படின்னா புத அவங்களாம் வந்து பிறவிலே பெரிய லெவலில் ஞானம் இருக்கும். வக்ர புதனுக்கும் ஞானம் அதிகமாகவே இருக்கும். என்ன படிக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கும் அவங்களுக்கு. எந்த ஒரு விஷயம் புரிஞ்சுப்பாங்க, ஆனால் படி மனப்பாட சக்தி மனப்பாடம் பண்ணணுன்ற எண்ணம் வராது. ஒரு முறை கிளாஸில் நடத்தினாலே டக்குன்னு கவனிச்சிட்டாலே போதும், அவங்களுக்கு மைண்டில் நின்றோம், அதை அப்படியே கட கட கடன்னு எழுதிடுவாங்க. எக்ஸாம் முன்னால் படிக்க மாட்டாங்க. ஸோ இதுமாரி தான் வக்ர கிரகத்தோட பண்பு. அவங்களுக்கும் ஆசை, அதாவது கிஃப்ட்டு கொடுத்தீங்கன்னா தாராளமாக படிப்பாங்க. இவங்கெல்லாம் சிபிஎஸ்சின்றது ரொம்ப சப்ஜெக்ட் ஹார்டான சப்ஜெக்ட்லாம் ஈஸியாக படிச்சிடுவாங்க. ஏன்னா சிபிஎஸ்சின்றது புரிஞ்சுக்கிட்டு எழுதுறது தான் இல்லைங்களா. ஸோ மெட்ரிகுலேஷனை விட சிபிஎஸ்சியில் சேர்ந்தீங்கன்னா ரொம்ப நல்லா படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களையும் வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வக்ர புதனையும் சரி நீசம் புதனையும் நம்ம என்கரேஜ் பண்ணால் மட்டும்தான் படிப்பாங்க. உச்ச புதன் ஆட்சி புதன்னா இயற்கையிலே அவங்களுக்கு படிக்கக்கூடிய சக்தி இருக்குது. ஒரு சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா எக்ஸாம் படிச்சுட்டே இருக்கும், காலம் ஃபுல்லாக படிக்கும், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் படிக்கும். அதாவது படிச்சுட்டே இருக்கும், ஜூன் மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் படிச்சுட்டே இருக்கும். ஆனால் பா மார்க் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த குழந்தைங்க பார்த்திங்க அப்படின்னா புதன் பார்த்திங்கன்னா லோயஸ்ட் டிகிரியாக இருக்கும். ரொம்ப லோயஸ்ட் டிகிரியாக இருக்கக்கூடிய புதன் பார்த்திங்கன்னா கல்வியை கல்வி மீது ஆசையை காமிக்கும், படிப்பின் மீது ஆசையை காமிக்குமே தவிர படிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கும். ரொம்ப நாள் ரொம்ப காலமாக படிச்சுட்டே இருக்கோமா மார்க் கம்மியாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து லோயஸ்ட் டிகிரி உள்ள புதன் தான். ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா ஒரு மு ஒரே சமயம் ரெண்டு மூணு முறை எழுதி எழுதி பார்க்கணும், போட்டு பார்க்கணும், ரெண்டு முறை எழுதி பார்க்கணும். படிக்கிறத விட எழுதி பார்க்குறதுன்னு அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். எழுதி எழுதி பார்த்தாங்கன்னா மனசில் நின்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் ஹையஸ்ட் டிகிரியாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு படிப்பு ஈஸியாக வந்துடும். ஒரு முறை படிச்சிட்டாலே மனப்பாட சக்தி அதிகமாக இருக்கும். நம்ம ஃபோட்டோகிராஃபிக்கல் மெமரி சொல்கிறாங்களா, அவங்களாம் புதன் பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் டிகிரியாக இருக்கும். ஸோ ஒரு முறை அப்படி பார்த்துட்டாங்களே அப்படியே மைண்டில் நின்றோம், அப்படியே கட கட கடன்னு எழுதிடுவாங்க. ஆனால் என்ன பண்ணால் அவங்களும் படிக்கும், படிப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு உட்கார மாட்டாங்க, ஆனால் படிச்சிட்டாங்கன்னா மைண்டில் நின்றோம். இதெல்லாம் காரணம் புதன் ஹையஸ்ட் டிகிரியாக இருக்கும். ஸோ அவங்களையும் என்கரேஜ் பண்ணணும், கிஃப்ட் தரேன்னு சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா எதாவது ஒரு வகையில் அவங்கள என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்ததுன்னா படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த குழந்தைகளையும் என்கரேஜ் பண்ணக்கூடாது, கிஃப்ட் வாங்கி தரோன்னு ஆசை காட்டக்கூடாதுன்னா எட்டாம் அதிபதி தசை நடக்குது அந்த குழந்தைக்கு அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஆசையை அதிகமாக அதிகரிக்கக்கூடாது, அது பெரிய சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லிச்சுக்கலாம். ஸோ எட்டாம் அதிபதி தசை இல்லை அப்படின்னா தாராளமாக எல்லா குழந்தைங்களும் நீங்கள் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும். அதுவும் முக்கியமாக அந்த புதன் அஸ்தங்கமான குழந்தைகளும் சரி, புதன் நீசமான குழந்தைகள், வக்ர புதன், இவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய லெவலில் சப்போர்ட் தேவைப்படுது. அதேமாதிரி யார் சப்போர்ட் பண்ணலாம், யார் என்கரேஜ் பண்ணலான்றது இருக்கு இல்லைங்களா. அதேமாதிரி ஒரு சில குழந்தைகள் பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா அப்பா போட்டு படி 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 படின்னு சொல்லிகிட்டே இருப்பான், அந்த குழந்தை படிக்காது. அம்மா வந்து சொன்னாங்கன்னா டக்குன்னு படிக்கும். அதுமாதிரி ஒரு சில குழந்தைகள் அம்மா வந்து சொன்னாங்கன்னா படிக்காது, அம்மா வந்து சொன்னால் கேட்கும். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வக்ரகிரகம் பார்க்கும்பொழுது அந்த வக்ர ஏதாவது ஒரு வக்ரகம் புதனை பார்க்குது அப்படின்னா அந்த குழந்தைகளை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்தால் படிக்காது. அதாவது ஏதாவது ஒரு கிரகம் செவ்வாய் கிரகம்னு வச்சுங்க, செவ்வாய் வக்ர கிரகத்தில் புதன் பார்க்குற, புதன் கூடவே சூரியன் இருக்காருன்னு வச்சுங்க, அவங்க அப்பா போட்டு பையனை டார்ச்சர் பண்ணிட்டே படி படி படின்னா அந்த குழந்தை கடைசி வரைக்குமே படிக்காது. ஆனால் அம்மா போய் சொன்னால் கேட்கும். ஸோ அதுமாரி விஷயங்களை அம்மா சொல்கிறது பண்ணாலே போதும். அதுமாதிரி செவ்வாய் வக்ரமான செவ்வாயின் பார்வையில் புதனும் சந்திரனும் இருக்குது அப்படின்னா அம்மா அம்மா தான் அந்த குழந்தைய டார்ச்சர் பண்ணுவாங்க. அந்த அம்மா பையனை டார்ச்சர் பண்ணுவாங்க, அந்த பையன் அவங்க அம்மாவை டார்ச்சர் பண்ணுவான், படிக்க மாட்டான் அப்படின்னு. ஸோ இதெல்லாமே நடக்கும். அந்த டைமில் அப்பா இறங்கி சொன்னாலே போதும். ஸோ அந்த சப்போர்ட் பண்ணுறது யாருன்றதும் ரொம்ப முக்கியம். இவர் வர்க்க வர்க்க கிரகம் பார்க்க பார்வை இல்லை அப்படின்னா யார் வேணால் சப்போர்ட் பண்ணலாம். எந்தெந்த குழந்தைங்கள்லாம் டியூஷன் போகலாம், டியூஷன் அனுப்பலான்றதும் இருக்குது. ஸோ ஆறாம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னா அந்த குழந்தைகளை டியூஷன் போயிட்டு படிக்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக டியூஷன் சேர்க்கலாம். பெரிய லெவலில் சப் பண்ண சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போது ஸ்கூலில் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பேர் இருக்காங்க, நாற்பது பேருக்கும் ஒரே டீச்சர்ஸ் தான் இருக்காங்க, நாற்பது பேருக்கும் ஒரே மாதிரி சப்ஜெக்ட்டு ஒரே ஆள் தான் எடுக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டீச்சர் சொல்லி சொல்லித்தரது சூப்பராக புரியுது எனக்கு, அப்படியே மைண்டில் நிற்கிதுன்றாங்க. மீதி இருக்கிற பத்து குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பரவாயில்லன்றாங்க. மீதி இருக்கிற ஒரு பத்து குழந்தைங்க பார்த்தா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல அப்படின்றாங்க. அதே அந்த பத்து குழந்தைங்களை வேறு டியூஷனில் வேறு கிளாஸில் எதுவுமே உட்கார வச்சு சேர்த்தாங்கன்னா அந்த மிஸ் அந்த மிஸ் சொல்லித்தரதை விட இந்த மிஸ் சொல்லித்தரது நல்லாயிருக்கு, அந்த டீச்சர் சொல்லித்தரதை விட இந்த டீச்சர் சொல்லித்தரது நல்லாயிருக்கு, இது நல்லாவே புரியுதுன்னு சொல்லுது. ஏன்? ஒரே மாதிரியான டீச்சர் தான், ஸோ ஒரே மா ஒரே மாதிரியான லெசன் தான். ஒரு பத்து பசங்களுக்கு புரியுது, பத்து பசங்களுக்கு புரியல அப்படின்றப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இவங்களோட அதாவது டீச்சரோட ஜாதகத்துக்கும் அந்த பையனோட ஸ்டார்ட் ஜாதகத்துக்கும் ஒரு ஒரு விதமான சம்பந்தம் இருக்குது. என்ன அப்படின்னா சந்திரன் சந்திரன் தான் மனோகாரகன். ஸோ ஸ்டூடெண்ட்டோட சந்திரனில் ரா டீச்சரோட ராகு போய் உட்காந்துன்னா பயமுறுத்தி விடும், அவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இருக்காது. நம்ம போய்ட்டு ஒரு ஒரு ஜா டீச்சரோட ஜாதகத்தையும் வாங்க பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் நம்ம டியூஷன் அமைப்புன்றது வச்சுக்கலாம். எந்த ஒரு குழந்தைய வந்து சொல்ல அந்த மிஸ் சொல்கிறது புரியல அப்படின்னா அதை விட்டுட்டு அந்த டியூஷன் வேறு ஒரு மூலியமாக அனுப்பும்பொழுது கண்டிப்பாக அது பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். அந்த படிக்காத குழந்தைங்களும் படிக்க வைத்து விட முடியும். நார்மலாக படிக்கிற குழந்தைங்க அந்த டீச்சர் சொன்னதெல்லாம் புரியல அப்படின்னா டக்குன்னு டீச்சரை மாற்றி, அதாவது டியூஷனில் வேறு என்ன ஒரு டியூஷனில் போட்டு அந்த சப்ஜெக்ட் சொல்லி சொல்லிக் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக படிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கிறது. அதுவும் அந்த ஆறாம் பாவக தசை நடக்குது குழந்தைங்கன்னா கண்டிப்பாக டியூஷன் டியூஷன் சேர்க்கறதுன்றது ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். இது ஒரு விஷயம். கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன படிப்பு கொடுக்குதுன்றதையும் பார்த்துருவோம் நம்ம. சூரியன்ற கிரகம் ஒருவருடைய ஜாதகத்தில் ஹையஸ்ட் டிகிரியாகவோ அல்லது குருவின் பார்வையிலோ நல்லா இருக்குது அப்படின்னா எம்பிஏ எம் போன்ற நிர்வாகத்திறன் சார்ந்த படிப்புகள் எல்லாமே சூப்பராக சப்போர்ட் பண்ணும்.
மேனேஜ்மெண்ட்டு ரிலேட்டட் சப்ஜெக்ட் எல்லாமே சூப்பராக சப்போர்ட் சப்போர்ட் பண்ணும். ஹெச்ஆர் ஹெச்ஆராக போகிறோம், ஹெச்ஆர் சார்ந்த படிப்பெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சூரியன் தான் காரணம். சூரியன் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக அந்த போன அந்த அந்த மாதிரியான படிப்புகளை தாராளமாக படிக்கலாம். அது மட்டும் இல்லாத மத்திய அரசு மாநில அரசுக்கெல்லாம் சூரியன் தான் காரணம். ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸுக்கும் சூரியன் தான் காரணம். ஐஏஎஸ்க்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பார்த்திங்க அப்படின்னா சூரியன் செவ்வாய் ரெண்டுமே நல்லாயிருக்கும். சூரியன் சூப்பராக இருக்குது, செவ்வாய் பரவாயில்ல. ஒரு அன் சூரியனுக்கு நூறு மார்க், செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு மார்க்னா அவங்க ஐஏஎஸ். செவ்வாய் பார்த்தீங்கன்னா நூறு மார்க், சூரியன் பார்த்தீங்கன்னா ஐ ஒரு தொண்ணூத்தஞ்சு மார்க் அப்படின்னா அவங்க ஐபிஎஸ். ஸோ ரெண்டு கிரகமும் நல்லா இருந்தால் ஐபிஎஸ் படிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே லா பிஎல் படிக்கணும் அப்படின்னா சனிக்கேது சேர்க்கை இருந்தால் தாராளமாக பிஎல் படிக்கலாம். அது ரெண்டாம் இடத்துல இருக்குது, வாக்குஸ்தானத்தில் இருக்குன்னா அவங்களாம் அவங்களாம் பிஎல் படிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரெண்டாம் இடம்னு வாக்குஸ்தானம் சொல்கிறோம். அது இந்த சனிக்கேது ரெண்டாம் இடத்துல யார் யாருக்கெல்லாம் பாவ கிரகம் இருக்கோ அவங்களாம் ஹார்டான சப்ஜெக்ட் எடுத்து படிக்க சொல்ல ஈஸியாக பாஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டாம் இடத்துல கே கேது இருக்குன்னு சொன்ன சொல்ல படிப்பில் தடை வரும்னு சொன்னோம் இல்லைங்களா. அதேமாதிரி இந்த பிஎல் எடுத்து படிக்க சொல்ல பெரிய தடை பண்ணாது. ஏன்னா கேதுவோட முக்கியமான சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா லா, சட்டம் சார்ந்த விஷயங்களில் பெரிய சப்போர்ட் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா கேது. கேது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி கேது சேர்க்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிஎல் படிச்சிங்க அப்படின்னா பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி சுக்கிரன் பார்த்திங்கன்னா சயின்ஸ் அண்ட் பயோ கெமிஸ்ட்ரி, முக்கியமாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி, பயோ கெமிஸ்ட்ரி படிக்கணும்னா கெமிஸ்ட்ரி படிக்கணுனாலே சுக்கிரன் சப்போர்ட் இல்லாமல் படிக்க முடியாது. சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் பயோ கெமிஸ்ட்ரியோ கெமிஸ்ட்ரியோ படிக்க முடியும். அதேமாதிரி செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை பார்த்திங்கன்னா mechanical mechanical and civil, mechanical civil ரெண்டு கோர்ஸுமே படிக்கலாம். செவ்வாய் நல்லா இருந்தது அப்படின்னா சிவில், செவ்வாய் சனியிலே சொல்கிறேன், செவ்வாய் சனியில் செவ்வாய் நல்லா இருந்தாக்கா சிவில், அதை விட ஒரு பாயிண்ட் சனி நல்லா இருந்தாக்கா மெக்கானிக்கல். இந்த மாதிரி ஒரு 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 அதே மாதிரி சந்திரன் பார்த்திங்க அப்படின்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜஸ், ஸோ லாங்குவேஜ் ஏன்னா தமிழ் லிட்ரேச்சர் படிக்க போகிறேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்க போகிறேன், தமிழில் வந்து பிலிட்டை படிக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக படிக்கலாம். சந்திரன் நல்லா இருக்குது, உச்சமாக இருக்குது அப்படின்னா சந்திரன் குரு பார்வையில் இருக்குது, குருச்சந்திரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா தாராளமாக கண்டிப்பாக நீங்கள் இந்த மொழிகள் சார்ந்த விஷயங்கள் ஈஸியாகவே வந்துடும். ஃப்ளூயண்ட்டு எல்லாத்துலேயுமே ஃப்ளூயண்ட்டாக வந்துடும். பேசுவதற்கும் சரி அதோட இலக்கணம் இலக்கணம் எல்லாம் தாராளமாக வந்துடும் சந்திரன் நல்லா இருந்தாக்கா. அதேமாதிரி ராகு நல்லா இருந்தா அப்படின்னா அவங்க ஐடி ஃபீல்டில் போகலாம். சுக்கிரன் ராகு சேர்க்கை தான் ஐடி ஃபீல்டுக்கு காரணம். சுக்கிரன் ராகு சேர்ந்து ஒரு இடத்துல நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க ஐடி ஃபீல்டில் பெரிய லெவலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோபோட்டிக்ஸ் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரோபோட்டிக்ஸ்க்கும் காரணம் பார்த்தீங்கன்னா ராகு தான். அப்டேட்டட் எல்லாமே ராகு தான். ஏஐ சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாமே ராகு தான். ராகு நல்லா இருக்குது அப்படின்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை கண்டிப்பாக IT field சூப்பராக சப்போர்ட் பண்ணும். ராகு நல்லா இருக்குது, ராகு திசையை நடக்குதுன்னா கண்டிப்பாக ரோபோட்டிக்ஸ் சொல்ல துறையில் பெரிய லெவலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வெளிநாடு போய் படிக்க போகிறேன்னா ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது, பன்னெண்டாம் இடம் தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டென்த் அண்ட் டுவெல்த்து எக்ஸாம் ஆரம்பிக்க உள்ளது. ஸோ டென்த் அண்ட் எக்ஸாமுக்கு எதனா ஒரு வழிபாடு கேட்டுட்டு இருந்தாங்க, அதையும் சொல்லிடலாம். ஸோ அது பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற படிக்கின்ற பசங்களுக்கு எந்த வழிபாடு பண்ணால் நல்லது? பொதுவாக அந்த கல்விக்கான காரகரம் புதன், அவருக்கு அதிபதி பார்த்திங்கன்னா பெருமாள். ஸோ பெருமாள்லேயே பார்த்திங்கன்னா ஹயக்ரீவர் கும்பிடுவதுன்றது சால சிறந்தது. பெருமாள் வழிபாடு நல்லது. ஸோ அதையும் தாண்டி நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஹயக்ரீவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு, அது தாராளமாக பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறதுன்ற ரொம்ப சிறந்தது. அதுக்கு அடுத்தபடியாக புதன்கிழமை பண்ணுறது நல்லது. இல்லைன்னா அப்படியும் இல்லைன்னா திருவோண நட்சத்திரத்தில் பண்ணுறது பண்ணுறதுன்றது நல்லது. புதனும் திருவோணம் நட்சத்திரமும் கூடிய நாளில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அது இந்த வருஷம் வருதான்னு கேட்டிங்கன்னா வருது. அதுவும் இந்த மாதத்துலேயே வருது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்றைக்கி திருவோணமும் புதனும் சேர்ந்து வருகிறது. அன்றைய நாளில் ஹயக்ரீவர் கோயில் போயிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை வழிபாடு செய்து வர நீங்கள் எக்ஸாமில் நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நிறைய மார்க் அப்படின்னா ஒரு அஞ்சு சதவீதம் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் வந்து அதுக்கான முயற்சி உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். உங்களை முயற்சியோடு சேர்ந்து நீங்கள் ஒரு எண்பது மார்க் எடுக்கணும்னு கணக்கு போட்டு வச்சுன்னா எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு மார்க் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. படிக்க எதுவுமே படிக்காமல் நூறு மார்க் எதிர் எதிர்பார்க்க முடியாது இல்லைங்களா? உங்களுடைய முயற்சி நூறு சதவீதம் தேவை. இந்த வழிபாடு சேர்த்து செல்ல செல்ல அதுக்குண்டான பலன் நல்லாயிருக்கும். அந்த வழிபாடு செய்து வாருங்கள். உங்களுடைய மதிப்பெண் எக்ஸாமில் பெரிய லெவலில் நல்லா பண்ணி அதிக அதிக மதிப்பெண் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.